அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று நேற்றைய செய்தியின் தொடர்ச்சியாக இயேசுவின் ஒப்பீட்டு திறன். நல்ல ஆளுமைகள் தங்களுடைய பணியிலும் வாழ்விலும் பல திறன்களை பயன்படுத்துகின்றார்கள். திறன்கள் கூட கூட அவர்களுடைய ஆளுமையும் கூடுகிறது. இயேசு பல்வேறு திறன்களை பயன்படுத்தினார். வகைப்படுத்தும் திறன், கேட்டகரைசேஷன் ஸ்கில், ஒப்பீட்டு திறன், கம்பேரிசன் ஸ்கில் என்று பல திறன்களை பயன்படுத்தினார். மனிதர்களை வகைப்படுத்தி ஒருவரோடு ஒருவர் ஒப்பிட்டு பார்த்து அவர்களிடம் இருக்கிற நல்லவைகளை கற்றுக்கொள்ள வேண்டும், அவர்களிடம் இருக்கிற தீமைகளை நாம் விட்டுவிட வேண்டும் என்றெல்லாம் நாம் ஒப்பிடுவது நம்முடைய வாழ்வின் தரத்தை மேம்படுத்துவதற்கான ஒரு திறன், ஒரு உத்தி. இயேசு இந்த உத்தியை பயன்படுத்தினார். பல எடுத்துக்காட்டுகள், அவற்றில் ஒன்றை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். மத்தேயு நற்செய்தி இருபது இருபத்தி ஆறில் நாம் வாசிக்கின்றோம். இயேசு தன்னுடைய சீடர்களை பிற மக்கள் தலைவர்களைப் போல இருக்கக்கூடாது என்று சொல்லுகிறார். அவர்கள் வேறு, நீங்கள் வேறு என்று ஒப்பிடுகின்றார், வேறுபடுத்தி காட்டுகின்றார். மத்தேயு நற்செய்தி இருபது இருபத்தி ஐந்து, பிற இனத்தவரின் தலைவர்கள் மக்களை அடக்கி ஆளுகிறார்கள். இருபத்தி ஆறு, உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது. அவர்கள் அடக்கி ஆளுகிற தலைவர்களாக, டாமினேட்டிங் லீடர்ஷிப், நீங்கள் பணிவிடை செய்யும் தலைவர்களாக, சர்வன்ட் லீடர்ஷிப் இருக்க வேண்டும் என்று ஒப்பிடுகின்றார். அவர்களுடைய தலைமை பண்பு வேறு, உங்களுடைய தலைமை பண்பு வேறு என்று வேறுபடுத்தி காட்டுகிறார். எனவே நம்முடைய வாழ்விலும் இந்த ஒப்பிடுகின்ற திறனை நாம் பயன்படுத்த வேண்டும். ஒப்பிடுவது என்பது நல்ல ஒரு திறன். அது நம்மை, நம்முடைய பணிகளை, நம்முடைய ஆளுமையை செதுக்க, கூர்மைப்படுத்த, மேம்படுத்த உதவுகிறது. பல்வேறு விதமான தலைமை பண்புகள் இருக்கின்றன. அது ஒரு வகைப்படுத்தும் திறன். அந்த வகைகளில் எந்த வகை நல்ல வகை, எந்த வகை நமக்கு பொருத்தமான வகை. ஆகவே பல்வேறு விதமான தலைமை பண்புகள் இருக்கின்றன. அவற்றில் உங்களுக்கு தேவையானது பணிவிடை தலைமை. பிறருக்கு பணிவிடை செய்கின்ற தலைமைதான் உங்களுடைய தலைமை. அவர்களுடைய தலைமை என்பது அடக்கி ஆளுகிற தலைமை. உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது என்னும் புகழ்பெற்ற வாக்கியத்தை இயேசு சொல்கின்றார். ஆகவே அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்விலும் இந்த ஒப்பீட்டு திறனை பயன்படுத்தி பிறரிடம் உள்ள நல்லவைகளை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், பிறரிடம் உள்ள தீமைகளை நாம் விட்டுவிட வேண்டும். இவ்வாறு பணிகளையும் வாழ்வையும் ஆளுமைகளையும் நாம் ஒப்பீடு செய்கின்ற பொழுது அது நம்முடைய வாழ்வின் தரத்தை மேம்படுத்துகிறது, நம்முடைய ஆளுமையே மேம்படுத்துகிறது. இயேசுவைப் போல நாமும் வாழ்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.